குடிமக்களின் தலைவர் யாரு? குடியரசுத் தலைவர். குடியரசுத் தலைவருங்கிறது குடிமக்களால் தேர்வு செய்யப்பட வேண்டுமா வேண்டாமா? குடிமக்களால் தேர்வு செய்யப்படாத ஒருவர் நாட்டின் குடியரசுத் தலைவராக இருக்கார். ஆனால் இது குடியாட்சி. மக்களாட்சியின் தலைவரையே மக்கள் தேர்வு செய்ய முடியாது. இது எப்படி மக்களாட்சி? அப்ப அமைப்பு தப்பா இருக்கு. என்ன சொல்றது புரியுதா? அமைப்பு தப்பா இருக்கு. இவர் பாராளுமன்ற உறுப்பினர், ஆனா இவர் அமைச்சர் இல்லை. பாராளுமன்றத்தில் நின்று வென்றார் தேர்தலில், ஆனா இவர் அமைச்சர் இல்லை. பாராளுமன்றத்தில் நின்று தோற்றார், ஆனால் அவர் அமைச்சர். எப்படி? மாநிலங்களவை உறுப்பினர், நியமன உறுப்பினர், மக்களால் தேர்வு செய்யப்படாத ஒருவர் மக்களால் தேர்வு செய்யப்பட்டவர்களால் தேர்வு செய்யப்பட்டு அதிகாரத்துக்கு வந்துடுறார். அப்ப எங்க இருக்கு மக்களாட்சி? எங்க இருக்கு மக்கள் அதிகாரம்? வெற்றி சொல்லாயிருது. இப்ப உதாரணமா அண்ணன் சொல்றேன் பாருங்க, அருண் ஜேட்லி அவர்கள் 1.5 லட்சம் வாக்குல தோக்குறார். ஏன் அவர் தோக்கடிக்கிறார்? இவர்கிட்ட அதிகாரம் போகக்கூடாதுன்னு மக்கள் முடிவெடுக்கிறான். ஆனால் தோக்கடிக்கிறாங்க மக்கள். ஆனால் அவர் அமைச்சர் ஆயிடுறார். எவ்வளவு உயர்ந்த உயரத்துக்கு வர்றார்? நிதி அமைச்சர் ஆயிடுறார். எப்படி ஆயிடுறார்? மாநிலங்களவை உறுப்பினராக அவர்கள் வென்று ஆட்சி செய்கிற மாநிலங்களில் பல சட்டமன்ற உறுப்பினர்களின் வாக்கை பெற்று அவர் மாநிலங்களவை உறுப்பினராக வர்றார். அதன் மூலம் அமைச்சராகிறார். அப்படின்னா மக்களுக்கு எங்க அதிகாரம் இருக்கு? வந்த உடனே பணம் செல்லாதுன்னு ஒரே ராத்திரியில சொல்லிட்டார். இந்த நாட்டின் உயர்ந்த பதவி எது? பிரதம இல்லை, அது சும்மா கையெழுத்து பதவி. அது நாட்டாமை படத்துல ஓரத்துல மிச்சர் தின்ட்டு இருப்பார்ல ஒரு அப்பா, அதுவும் அது ஒன்னத்துக்கும் பயன்படாது, அது பயன்படாது. அண்ணன் சொல்றதை பாரு, இங்க நாட்டின் பிரதம அமைச்சர் தான் முதன்மையான அமைச்சர், அவருக்கு தான் முழு அதிகாரமும் இருக்கு, இங்க இருக்கு. இந்த நாட்டை 2 முறை 10 ஆண்டுகள் பிரதமராக இருந்த ஆண்ட பெருமகன் யாரு? ஐயா மன்மோகன் சிங். மக்களால் தேர்வு செய்யப்பட்டிருக்காரா? மக்களால் தேர்வு செய்யப்படாத ஒருவர் இந்த நாட்டின் மிக உயர்ந்த பதவிக்கு வர முடியும் என்றால் இது மக்களாட்சியா இல்லையா அப்படிங்கிறத மட்டும் நீ சொல்லு. எப்படி இது மக்களாட்சி? அப்ப என்ன இது இருக்கு? அமைப்பு தப்பா இருக்கு, அமைப்பு தப்பா இருக்கு. இப்ப நாம எப்படின்னு சரி சரி மக்களால் மக்களை சந்தித்து மக்களின் நன்மதிப்பை பெற்று தேர்தலில் வென்று வருபவர்கள் தான் மக்களுக்கு அதிகாரத்தை செலுத்தணும், மக்களுக்கு அமைச்சராக வரணும். ஆனால் மாநிலங்களவை உறுப்பினராக யாரும் இருக்கலாம், அதை பத்தி எங்களுக்கு பிரச்சனை கிடையாது. சச்சின் டெண்டுல்கர் கூட இருந்தார், ஹேமாலினி இருந்தாங்க, ஐயா அமிதாப் பச்சன், பல பேர் இருந்தாங்க. இப்போ அப்பா இளையராஜா கூட இருக்காங்க. மதிப்புக்காக நம்ம எடுத்து வைக்கிறாங்க, அது தவறில்லை.
ஆனால் மந்திரி ஆகக்கூடாது அப்படிங்கிறது விதியை மாற்றணும். அப்போ என்ன மாற்றணும்? அமைப்பு தப்பா இருக்கு, மாற்று. சரியா? இப்போ இன்னொன்று வரு, ஒருவர் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறார், இருக்கும்போதே பாராளுமன்ற உறுப்பினருக்கு போட்டி போடுறார். போடுறாரா இல்லையா? சரி, உனக்கு வேணாம், நம்ம வெளிப்படையாக பேசுவோம், நம்ம அண்ணன் தம்பிகளுக்குள்ள என்ன. ஐயா வசந்தகுமார் வந்து நாங்குநேரி எம்எல்ஏ, சட்டமன்ற உறுப்பினர், கன்னியாகுமரி பாராளுமன்றத்துக்கு போட்டிடுறார். இங்கே சட்டமன்றம் இருக்கும்போதே அங்கே போட்டிடுறார். இன்னொருவருடைய வாய்ப்பை ஜனநாயகத்தில் அவர் எடுத்துக்கிறார். அந்த கட்சியில் அவரை விட்டு அவர் ஆளே இல்லைன்னா அது பரவாயில்ல. அப்போ இன்னொருத்தர் கிடைக்கிற வாய்ப்பை அவர் எடுத்துக்கிறார். எடுத்துட்டு போய் கன்னியாகுமரியில் நின்று வென்றார். வென்ற பிறகு என்ன ஆகுது? இந்த பதவியை விலகுறார். விலகும்போது என்ன ஆகுது? இடைத்தேர்தல். இடைத்தேர்தல் வரும்போது என்ன ஆகுது? தேர்தல் மக்கள் மீது திணிக்கப்படுது. திணிக்கப்படுது. நேர விரயம், கால விரயம், பொருள் செலவு. பொருள் செலவு யாரோடது? பணச்செலவு மக்களோடது. அந்த பணம் வந்து இந்தியா ஒரு ஏழை நாடு, 156 லட்சம் கோடி கடன் வாங்கி பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கு. இந்த நிலையில நீ தெண்டமா ஒருத்தருக்குடைய பதவி ஆசை தானே அது, அப்படித்தானே? அதற்கு நீ தேர்தலை என் மேல திணிக்கிற. யாரை கேட்டு திணிக்கிற? இந்த அமைப்பு தப்பா இருக்கா இல்லையா? ஒருத்தர் ஒரு பதவியில் இருக்கும்போது விடியா, இதுலே ஏரியா, வேற ஆளை நிறுத்தியா, அப்ப தேர்தல் திருப்பி வராதுல்ல. இப்ப வருது. இப்ப அண்ணன் எப்படி சொல்ற அமைப்பை மாத்தணும் எப்படி சொல்றேன்னா, ஐயா நீங்க இப்ப இந்த பதவி பெருசுக்கு இங்க வந்துட்டீங்க, உங்களால இந்த தேர்தல் திணிக்கப்படுது. அப்ப இதுக்கு வந்து 25 கோடி செலவாகுது. இந்த 25 கோடியை கட்டிட்டு நீங்க இந்த பதவி பிரமாணம் எடுத்துக்கிறீங்க ஐயா. இதுதான் நாம சொல்ற அமைப்பு மாற்றம். அண்ணா சிறது புரியுதா? விளங்கிருச்சுல? இன்னும் மறுபடியும் ஒரு உதாரணம் சொல்ற மாதிரி, மறுபடியும் ஒரு உதாரணம் சொல்ற மாதிரி. ஒருத்தர் ரெண்டு தொகுதியில போட்டிடுறதை நீ எப்படி எடுத்துக்கிற? டேய், ஒன்று உன் மேல நம்பிக்கை இல்லையா, இல்லை மக்கள் மேல நம்பிக்கை இல்லையா? இதை கேளு, எது சிரிக்கிற? டேய், நான் சொல்றதை கேளு. அருமை சகோதரர் ராகுல் காந்தி 2 இதில் போட்டி போட்டார். இப்போ வயநாட்டில் எதுக்கு தேர்தல் வருது? இந்த செலவு யாருது? அப்ப இந்த 2 தொகுதியில போட்டு, ஏய் ஒன்று ஒன்னைய நம்பு, இல்லைன்னா மக்களை நம்பு. இது வந்து தெண்ட செலவு. இந்த அமைப்புகளை மாற்ற சொல்றேன், இந்த அமைப்புகளை மாற்றணுங்கிற இதுதான் அடிப்படை அமைப்பு அரசியல் மாற்றம்ங்கிறான். அதை மாற்றணும் அப்படின்னா மாற்றணுன்றோம். இப்போ அந்த மாதிரி வேலைகளை செய்யணும்னா கட்சி ஆட்சிகளால் முடியாது. எதால முடியும்? புரட்சி ஒன்றால தான் புரட்டி போட முடியும்.